ஹாய், நான் Kavitha Ramg. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதிலேருந்து இன்றைக்கி வந்து ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல் தான் கொடுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அலுவலக உதவியாளர், தூய்மை பணியாளர், காவலர், இரவு காவலர் மற்றும் மசால்ஜி அப்படிங்கிற பணிகளுக்கு வந்துட்டு நம்ம வந்து சிலபஸ் டாபிக்ஸ் வைஸ் என்ன செஞ்சுருந்தோம் அப்படின்னா ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஃபார்ட்டி டேஸ் பிளானில் வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டோம். பகுதியாக மற்றும் ஆவணம் அப்படின்னு சொல்லி டூ டைப்ஸாக கொடுத்துருந்தாங்க இல்லையா? இந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்துட்டு பகுதியாக பொது தமிழ் மற்றும் பகுதி ஆவணா பொது அறிவுன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. பகுதியாக பொது தமிழ் பார்த்தோம்னா எட்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ்நாடு அரசு பாடத்திட்டம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அதே மாதிரி பகுதி ஆவணா பார்த்தோம்னா பொது அறிவு கொடுத்துருக்குறாங்க. இதில் நடப்பு நிகழ்வுகள், அடிப்படை கணித திறன் மற்றும் வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு செய்யும் முறைகள், நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, வீடு மற்றும் அலுவலகம் பராமரிக்கும் அடிப்படை கொள்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு சில டாபிக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுக்கான டாபிக்ஸ் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். இதுக்குன்னு வந்து எந்த ஒரு தனி புக்குமே கிடையாது. நமக்கு வந்து சயின்ஸ்லேருந்து இந்த மாதிரி டாபிக்ஸ் வந்து ஓரியன்டாக கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட நானூற்றி பதினேழு கொஸ்டின்ஸ் வந்து வருது. அது எல்லாமே கொடுத்துருக்குறோம். நம்ம இதுக்கான டெஸ்ட்டுக்கு வந்து இதில் இருந்து தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கொஸ்டின்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். வாங்க அதுக்கான இது பார்க்கலாம். Thirty days pre test batch schedule பார்த்துடலாம். டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல் வந்து மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். டே ஒனுக்கான டெஸ்ட்டுக்கு பார்த்தோம்னா தமிழில் பார்த்தோம்னா வகுப்பு ஒன்று இரண்டு ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். இது வந்து பேசிக் லெவல் அப்படிங்கும்போது வந்துட்டு ரொம்ப ஷார்ட் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்டில் எல்லாமே அந்த லெவலில் வந்துட்டு. அடுத்து வகுப்பு மூன்று பருவம் ஒன்று ஃபுல்லாகவே கொடுத்துருக்குறோம் தமிழில் வந்துட்டு. இதுலேருந்து டெஸ்ட்டுக்கான ஒரு டென் கொஸ்டின்ஸ் வந்து இதிலேருந்து வரும் தமிழுக்கு வந்து. அடுத்து பொது அறிவு பகுதி அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஜிகே, அதாவது நடப்பு நிகழ்வுகள் கொடுத்துருக்குறாங்க இல்லையா நமக்கு, அதுலேருந்து அதுக்கப்புறம் அந்த நமக்கு வந்து பொது அறிவுலேருந்து அந்த அவ்வளோ பெரிய டாபிக்ஸ் வந்து இவ்வளோக்கு கொடுத்தோம்னா அது எழுதுறதுக்கு தான் இருக்கும். அப்புறம் டெஸ்ட் பேட்சுக்கு வந்து ரொம்ப இதாகும். அதனால என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஷார்ட் ஃபார்மாக கொடுத்துருக்குறேன். அதுக்கடுத்து வந்து பொது அறிவு பகுதிகள், பொது அறிவுன்னு சொல்லி கொடுத்துட்டேன். வீடு பராமரிப்பு, அலுவலக பராமரிப்பு, தோட்டக்கலை அதை பராமரிக்கிறது மற்றும் பாதுகாக்கிறது, அது நம்மளோட சுகாதாரம், இந்த மாதிரி நீர் சேமிப்பு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களே அதிலேருந்து ஒரு டென் கொஸ்டின்ஸும், அப்புறம் வந்துட்டு நடப்பு நிகழ்வுகள்லேருந்து ஒரு டென் கொஸ்டின்ஸ், அதாவது மேக்ஸு நடப்பு நிகழ்வுகள்லேருந்து ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ், அப்புறம் வந்துட்டு நமக்கு வந்து கணிதம், அடிப்படை கணிதம் கொடுத்துருந்தாங்க இல்லையா அதுலேருந்து ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ், அப்புறம் இந்த டாப்பிக்லேருந்து ஒரு டென் கொஸ்டின்ஸ். டோட்டலாக வந்து பெர் டேக்கு டெஸ்ட்டுக்கு வந்து தேர்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து கொடுப்போம். டே ஒன் ப்ரிப்பரேஷனுக்கு வந்து டெஸ்ட் பேட்சுக்கான டாபிக்ஸ் போர்ஷன் பார்த்தோன்னா இதுதான். அடுத்து டே டூ டெஸ்ட் பேட்சுக்கான இது பார்த்தோன்னா பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு டியூஸ்டேக்கு வந்து கொடுக்குறோம். தமிழ் பார்த்தோம்னா வகுப்பு மூன்றாம் வகுப்பு பருவம் இரண்டு ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் பொது அறிவு இந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ் வந்து இதில் இடம்பெறும். ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து கேட்போம். அடுத்து டே த்ரீக்கான டெஸ்ட்டில் வந்துட்டு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்குறோம். வெனஸ்டே வந்து நடக்கு. இதுக்கான தமிழ் போர்ஷன் பார்த்தோம்னா வகுப்பு மூன்று பருவம் மூன்று கொடுக்குறோம். அடுத்து பொது அறிவு பகுதிகளில் இருந்து நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து இடம்பெறும்.
அடுத்து பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்ஸ்டே பார்க்குறோம். டே ஃபோர்க்கான டெஸ்ட்டுக்கான இது பார்த்தோன்னா தமிழில் வந்து வகுப்பு நான்கு பருவம் ஒன்று ஃபுல்லாக கொடுக்குறோம். பொது அறிவுலேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு கொடுக்குறோம், டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் வந்து. அடுத்து டே ஃபைவ்க்கான டெஸ்ட் பேட்ச் பார்த்தோன்னா பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி நடக்குது, ஃப்ரைடே கொடுக்குறோம். தமிழுக்கான போர்ஷன் பார்த்தோம்னா வகுப்பு நான்காம் வகுப்பு பருவம் இரண்டு ஃபுல்லாக கொடுக்குறோம். பொது அறிவு பகுதியிலேருந்து ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் கேட்போம். அடுத்து இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாட்டர்டே வந்து டே சிக்ஸ்க்கான டெஸ்ட் கொடுக்குறோம். தமிழில் பார்த்தோம்னா வகுப்பு நான்கு பருவம் மூன்று ஃபுல்லாக கொடுக்குறோம். பொது அறிவுலேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறோம். அடுத்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சண்டே அன்னைக்கு வந்து டே செவன் ப்ரிப்பரேஷனுக்கான அந்த டெஸ்ட்டுக்கான போர்ஷன் பார்த்தோன்னா தமிழ் பார்த்தோம்னா வகுப்பு ஐந்து பருவம் ஒன்று பொது அறிவு இதிலேருந்து கொஸ்டினுக்கு வந்து அதில் வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். அடுத்து இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மண்டே பார்த்தோம்னா டே எயிட்டுக்கான டெஸ்ட் பேட்சுக்கு வந்து பார்த்தோன்னா தமிழ் பார்த்தோன்னா வகுப்பு ஐந்து பருவம் இரண்டு ஃபுல்லாக கொடுக்குறோம். பொது அறிவுலேருந்து டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து கொடுக்குறோம். அடுத்து இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டியூஸ்டே பார்த்தோம்னா டே நைனுக்கான டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் பார்த்தோன்னா தமிழில் பார்த்தோம்னா வகுப்பு ஐந்து பருவம் மூன்று ஃபுல்லாக கொடுக்குறோம். பொது அறிவு அப்படின்னு பார்த்தோம்னா இதுலேருந்து பொது அறிவுலேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து இடம்பெறும் எப்பவும் போல். அடுத்து இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெனஸ்டே வந்து டே டென்னுக்கான டெஸ்ட் போர்ஷன் பார்த்தோன்னா தமிழில் வந்துட்டு வகுப்பு ஆறு பருவம் ஒன்று இயல் ஒன்று கொடுக்குறோம். இதுலேருந்து பொது அறிவுலேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து இடம்பெறும். அடுத்து twenty five seven two thousand twenty four அன்னைக்கு பார்த்தோன்னா தேர்ஸ்டேக்கு வந்து டே லெவன் டெஸ்ட் பேட்ச் பார்த்தோன்னா தமிழுக்கானது வகுப்பு ஆறு பருவம் ஒன்று இயல் இரண்டு ஃபுல்லாக கொடுக்குறோம். பொது அறிவு இது எதுக்கு இப்படி இயல் ஒன்று இயல் ரெண்டு இரண்டு பிரித்து கொடுத்துருக்குறேன் அப்படின்னா இதில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து நிறைய இருக்குது அப்படிங்கிற ரீசனால் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா அதை வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்குறேன். அடுத்து டே டுவெல் டெஸ்ட் பார்த்தோம்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கு, ஃப்ரைடே வந்து கொடுக்குறோம். தமிழுக்கான போர்ஷன் பார்த்தோம்னா வகுப்பு ஆறு பருவம் ஒன்று இயல் மூன்று கொடுக்குறோம். பொது அறிவுல இருந்து சில கொஸ்டின்ஸ் கேட்குறோம். அடுத்து டே தேர்ட்டீன்கான டெஸ்ட்டுக்கு பார்த்தோம்னா இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்குறோம், சாட்டர்டே நடக்கு. தமிழ் பார்த்தோம்னா வகுப்பு ஆறு பருவம் இரண்டு இயல் ஒன்று ஃபுல்லாக கொடுக்குறோம். பொது அறிவுலேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறோம். அடுத்து டே ஃபோர்டீன் பார்த்தோன்னா டுவெண்ட்டி எயிட் செவன் டுவெண்ட்டி ஃபோரில் நடக்கு, சண்டே அன்னைக்கு. தமிழுக்கான போர்ஷன் பார்த்தோம்னா வகுப்பு ஆறு பருவம் இரண்டு இயல் இரண்டு ஃபுல்லாக கொடுக்குறோம். பொது அறிவுலேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறோம். அடுத்து வந்து டுவெண்ட்டி நைன் செவன் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தோம்னா டே ஃபிஃப்டீனுக்கான போர்ஷன் வந்து கொடுக்குறோம். தமிழ் பார்த்தோம்னா வகுப்பு ஆறு பருவம் இரண்டு இயல் மூன்று ஃபுல்லாகவே கொடுக்குறோம். பொது அறிவுலேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறோம். அடுத்து டே சிக்ஸ்டீனுக்கான டெஸ்ட் போர்ஷன் பார்த்தோன்னா தமிழ் பார்த்தோம்னா வகுப்பு ஆறு பருவம் ஒன்று இயல் ஒன்று ஃபுல்லாக கேட்குறோம். பொது அறிவுலேருந்து கேட்குறோம். அடுத்து முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெனஸ்டே வந்து டே செவன்டீனுக்கான டெஸ்ட் போர்ஷன் பார்த்தோன்னா தமிழில் வந்து வகுப்பு ஆறு பருவம் ஒன்று இயல் இரண்டு ஃபுல்லாக கேட்குறோம். பொது அறிவுலேருந்து சில கொஸ்டின்ஸ் கேட்குறோம். அடுத்து டே எயிட்டீனுக்கான டெஸ்ட்டுக்கு பார்த்தோன்னா தமிழில் இருந்து வகுப்பு ஆறு பருவம் ஒன்று இயல் மூன்று பொது அறிவுலேருந்து எப்பவும் போல் வந்து ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறோம்.
அடுத்து டே நைன்டீன் பார்த்தோம்னா தமிழில் பார்த்தோம்னா வகுப்பு ஏழு பருவம் ஒன்று ஃபுல்லாக கொடுக்குறோம். இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற நாட்கள் இது வந்து பருவம் ஒன்று, பருவம் இரண்டு, பருவம் மூன்றுனே சேமாக கொடுத்துட்டேன். டே நைன்டீன் பார்த்தோம்னா தமிழில் வகுப்பு ஏழு பருவம் ஒன்று ஃபுல்லாக கொடுக்குறோம், பொது அறிவு கொடுக்குறோம். அடுத்து டே டுவெண்ட்டி ப்ரிப்ரேஷன் அந்த டெஸ்ட்டுக்கு பார்த்தோம்னா தமிழில் வந்து வகுப்பு ஏழு பருவம் இரண்டு ஃபுல்லாக கொடுக்குறோம். அடுத்து பொது அறிவு ஃபுல்லாக கேட்குறோம். அடுத்து டே டுவெண்ட்டி ஒன்க்கான டெஸ்ட்டுக்கு பார்த்தோம்னா தமிழில் வந்து வகுப்பு ஏழு பருவம் மூன்று கொடுக்குறோம். பொது அறிவு பார்த்தோம்னா பொது அறிவுலேருந்து சில கொஸ்டின்ஸ் கேட்குறோம். அடுத்து டே டுவெண்ட்டி டூக்கான கொஸ்டின்ஸ் பார்த்தோம்னா வகுப்பு எட்டு பருவம் ஒன்று இயல் ஒன்று ஃபுல்லாக இதில் இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறோம். அடுத்து பொது அறிவுலேருந்து சில கொஸ்டின்ஸ் கேட்குறோம். அடுத்து டே டுவெண்ட்டி த்ரீக்கு பார்த்தோம்னா டெஸ்ட்டுக்கு தமிழில் வந்து வகுப்பு எட்டு பருவம் ஒன்று இயல் இரண்டு கேட்குறோம். அடுத்து பொது அறிவுலேருந்து சில கொஸ்டின்ஸ் கேட்குறோம். அடுத்து டே டுவெண்ட்டி ஃபோர்க்கான டெஸ்ட்டுக்கு பார்த்தோன்னா ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெனஸ்டே வந்து கொடுக்குறோம். தமிழில் பார்த்தோம்னா வகுப்பு எட்டு பருவம் ஒன்று இயல் மூன்று ஃபுல்லாகவே இதிலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து இடம்பெறும். அடுத்து பொது அறிவுலேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறோம். அடுத்து டே டுவெண்ட்டி ஃபிஃப்த்து டெஸ்ட்டுக்கு பார்த்தோன்னா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்ஸ்டே அன்னைக்கு நடக்கு. அப்புறம் வந்துட்டு தமிழ் பார்த்தோன்னா வகுப்பு எட்டு பருவம் இரண்டு இயல் ஒன்று ஃபுல்லாகவே இதிலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து இடம்பெறும். அடுத்து பொது அறிவுலேருந்து சில கொஸ்டின்ஸ் கேட்குறோம். அடுத்து இருபத்தி ஆறாவது டே டெஸ்ட் அன்னைக்கு வந்துட்டு ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃப்ரைடே வந்து கண்டக்ட் பண்ணுறோம். தமிழ் பார்த்தோம்னா வகுப்பு எட்டு பருவம் இரண்டு இயல் இரண்டு ஃபுல்லாகவே இதில் இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறோம். அடுத்து டே டுவெண்ட்டி செவன் பார்த்தோன்னா போர்ஷன் வந்துட்டு தமிழில் வந்து வகுப்பு எட்டு பருவம் இரண்டு இயல் மூன்று பொது அறிவுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து சம் கொடுக்குறோம். அடுத்து டே டுவெண்ட்டி எயிட்டுக்கான டெஸ்ட்டில் பார்த்தோம்னா தமிழ் பார்த்தோம்னா வகுப்பு எட்டு பருவம் ஒன்று இயல் ஒன்று இதிலிருந்து கொஸ்டின்ஸ் வந்து இடம்பெறும். பொது அறிவுலேருந்து எப்பவும் போல் சில கொஸ்டின்ஸ் கேட்போம். அடுத்து டே டுவெண்ட்டி நைன் பார்த்தோம்னா தமிழிலிருந்து வகுப்பு எட்டு பருவம் ஒன்று இயல் இரண்டுலேருந்து கேட்குறோம். ஃபுல்லாக இதுக்குள்ளேருந்து தான் கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறோம். இது ஃபுல்லாக படிச்சுக்கணும். அடுத்து பொது அறிவு பார்த்தோம்னா பொது அறிவுலேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறோம். அடுத்து டே தேர்ட்டிக்கான டெஸ்ட்டு இதுதான் ஃபைனல் டெஸ்ட்டு கொடுக்குறோம். இது வந்து தமிழ் பார்த்தோம்னா வகுப்பு எட்டு பருவம் ஒன்று இயல் மூன்று இதிலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறோம். பொது அறிவுலேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறோம். இப்போ வந்து தேர்ட்டி டேஸ் பிளான் வந்து கொடுத்துருக்குறோம். டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல் வந்து இது வந்து ஃப்ரீ டெஸ்ட்டு தான், full and full free test தான். நம்ம வந்து யூடியூப்லேயே கொடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறோம். டெய்லி வந்து கொடுக்குறோம். மண்டேலேருந்து இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துருக்குறோம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கான இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்குறோம். சப்போஸ் உங்களுக்கு வந்து பிடிஎஃப் வேணும் அப்படின்னா ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளோட மெயில் ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். அந்த மெயில் ஐடிக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பிடிஎஃப் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.